வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை, மக்களாலும் மோகிக்கப்பட்டார். எப்படி கிளைமாக்ஸ்ல வசனம் சொல்றார், லியாகத் அலிகான் வசனம், ஐயோ ஐயோ ஐயோ, வண்டியில வரும், ஹெலிகாப்டர்ல அங்கிருந்து பிளைட்டில் கோயம்புத்தூருக்கு வரும், 40-50 பக்கம். அவரு மல்லியம்பட்டி மாதவன் அம்பாசிடர் எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் வந்து அங்கிருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கிருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியா அந்த அது என்ன இது மாரத்தான், என்ன ரேஸ் அது, மாரத்தான் இல்லை, கையில புடிச்சு புடிச்சு வாங்கிட்டு போவாங்களே, ரிலே ரிலே, அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாலை 5 மணி ஆகும். ஏ கூப்பிடுறேன் வந்து எங்கேயாவது குதிரை கடியில உட்காந்து புல்லு கடிச்சிட்டு இருப்பேன், என்னை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அப்படி ஒரு வசனம். நான் நீங்க கேட்டது அதான் வீரப்பன். அவர் எல்லாராலும் அவர் எப்படி கிளைமாக்ஸ்ல காமிச்சிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் போட்டு தான் பண்ணாங்க. அவன் நிச்சயமா சாகடிச்சிருக்க முடியாது, அவனை சாகடிச்சிருக்க முடியாது. திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான். இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கதாபாத்திரமாக அல்ல, உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு, தண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான். இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான், வருவேன். நன்றி.